السلام عليكم ورحمة الله وبركاته. மனிதனின் மனமும் மவுனமும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் மனக்குழப்பத்தில் இருக்கும் யாரும் என் மனம் அசுத்தமாகிவிட்டது என்னும் பொருள் பொதிந்த சொல்லை சொல்ல வேண்டாம். மாறாக என் மனம் கனத்து விட்டது என்னும் பொருள் தருகின்ற சொல்லையே சொல்லட்டும். இந்த செய்தி சஹல் இப்னு ஹுனைஃப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே 6180 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய படைப்பில் அற்புதத்திலும் அற்புதமான ஒன்று இருக்கின்றது என்றால் அது மனிதன் என்னும் ஒரு உயிரினம். கண்களுக்கு தெரியும் சராசரி அமைப்பு, கண்ணுக்கே தெரியாத உள்ளமும் உணர்வுகளும் கொண்டிருக்கக்கூடிய மனித மனம், இந்த இரண்டையும் சுமக்க சரீரம் என்னும் மனித கூடு. அல்லாஹ் மனிதனை படைத்ததோடு நின்று விடாமல் அவன் வாழ்வதற்கு மனம் என்ற ஒன்றையும் கொடுத்து மனதின் சாம்ராஜ்யத்தில் அவனையே சக்கரவர்த்தியாக வாழ வைத்திருக்கின்றான். ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனுடைய மனதுடன் அவன் மட்டுமே பேசும் சக்தியையும் கொடுத்தான். மனமும் மனிதனும் பிரிக்கவே முடியாத இரு சக்திகளாக நொடிப்பொழுதும் வாழ்க்கை என்ற பெயரில் வாழ்ந்து கொண்டே இருக்கின்றனர். மனமும் மனிதனும் பேசிக்கொள்வதற்கு ஒரு மொழி தேவைப்படுகிறது. மனிதன் மனதுடன் பேசவும் மனம் மனிதனுடன் பேசவும் அல்லாஹ் மனதுக்கும் மனிதனுக்கும் ஒரு மொழியை கொடுத்தான். அந்த மொழிதான் மௌன மொழி என்று அறியப்பட்டிருக்கிறது. மனிதன் படைத்த மொழிகளுக்கு இலக்கணம் உண்டு, எழுத்துக்களின் எண்ணிக்கை உண்டு, வரம்பு உண்டு. மனித உணர்வுகளை பிரதிபலிக்க மனிதன் எழுத்துக்களை கூட்டி வார்த்தைகளை உருவாக்கினான். ஒவ்வொருவருடைய அறிவுக்கும் கற்பனைக்கும் ஏற்றவாறு மொழி ஆளுமையை வார்த்தை ஜாலங்களில் உருவாக்கி கொண்டான்.
ஆனால் நம்மை படைத்த இரட்சகனாகிய அல்லாஹ் மௌன மொழிக்கு எல்லைகள் கிடையாது, வார்த்தைகள் கிடையாது. மனிதனுடைய உணர்வுகளை மட்டுமே பிரதிபலிக்கக்கூடிய அடிப்படையாக வைத்து மனிதன் மனதுடன் மனம் மனிதனிடமும் மட்டுமே பேசுகின்ற ஒரு மொழியாக ஆக்கி தந்தான். அதுவே மனம் பேசும் மௌன மொழி என்று அறியப்படுகிறது. மனம் மௌன மொழியில் மனிதனுடன் பேசிக்கொண்டே இருக்கும். ஒவ்வொரு மனிதனுடைய சிந்தனையும் ஓய்வே இல்லாமல் உதயமாகிக் கொண்டே இருக்கும். மௌன மொழி தனிமையில் மட்டுமே பேசப்படுகின்ற ஒரு மொழி. மனிதனும் மனமும் தங்களுக்கான தனிமையில் பேசிக்கொள்கின்ற மொழி. நம்மை படைத்த இரட்சகன் உள்ளத்தையும் உணர்வையும் கொண்ட இந்த மனித சரீரத்தை பிறக்க வைத்தான். மனம் பேசும் மொழி எவ்வளவு வீரியமிக்கதோ, உறுதி வாய்ந்ததோ, அந்த அளவிற்கு உறுதி வாய்ந்த மனிதன் பயணிக்கக்கூடிய மனோவேகத்திற்கும் உண்டு என்பதை நாம் அறிய முற்படுகிறோம். விரைவாக செல்கின்ற ஒளியை காட்டிலும் அசாத்திய வேகத்தில் பயணிக்கக்கூடியது மனம். நினைத்த மாத்திரத்திலே இப்பிரபஞ்சத்தின் எல்லையையே தொட்டுவிடுகின்ற அளவுக்கு ஆற்றல் மிக்கது என்றெல்லாம் கூட மனம் குறித்து சொல்லப்படுகின்ற தகவல்களை எல்லாம் நாம் புரிந்திருக்கிறோம். அப்படிப்பட்ட மனமும் மனிதனுடைய உடலும் உள்ளமும் சேர்ந்துதான் மௌன மொழியை பயன்படுத்துகின்றன. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம்முடைய மனதையும் மௌனத்தையும் நன்மைக்குரியதாக ஆக்கி வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.